கோடை காலத்தில் சிறியவர்களாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் ரொம்ப வேர்த்து நமக்கு வந்து எனர்ஜி வந்து கம்மியாயிரும். குழந்தைங்களுக்கு இந்த பாதாம் பிசினை வந்து நீங்கள் மில்கில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். பெரியவர்கள் வந்து லெமன் ஜூஸில் இந்த பாதாம் பிசினை மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் சுகரு, அப்புறம் பாதாம் பிசினு, ரோஸ் சிரப்பு, அதாவது சுகரில் போட்டு நான் ரோஸ் சிரப்பு வந்து காய்ச்சி வச்சுருக்கிறேன். அது வந்து நீங்கள் மில்கில் மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது வந்து ரொம்ப சில பேருக்கு வேர்த்துக்கிட்டே இருக்கும். அப்போ பெரியவங்க என்ன பண்ணலாம், லெமன் ஜூஸில் இந்த பாதாம் பிசினை வந்து நைட்டே ஊற வச்சு நீங்கள் காலையில் லெமன் ஜூஸில் ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். அதுக்கு வந்து பெரியவங்க வந்து நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லம் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து நாட்டு சர்க்கரையை விட சுகர் ரொம்ப இஷ்டமாக இருக்கும். ஸோ அவங்க வந்து சுகரில் மிக்ஸ் பண்ணி இது குடிக்கலாம். ஏன்னா குழந்தைங்க வெல்லம்னா வேண்டாம் அப்படிம்பாங்க. ஸோ நாட்டு சர்க்கரை மிக்ஸ் பண்ணி இந்த பாதாம் பிசனில் செஞ்ச இந்த இது வந்து ஒரு பானை பா பானம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஷேக், மில்க் ஷேக் அப்படின்னு கூட சொல்லலாம். கோடை வெப்பத்துலேருந்து நம்ம தப்பிச்சுக்கிறதுக்கு இந்த பாதாம் பிசின் வந்து ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது.